நீதிமான் ஒரு போதும், சொல்லுங்க, நீதிமான் ஒரு போதும் வெட்கமடைவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குவார். சொல்லுங்க, நீதிமான் ஒரு போதும் வெட்கமடைவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குவார். நன்மை செய்ய ஒருவருண்டு, நித்தம் செய்ய உனக்கு உண்டு. என் மகனே, மகளே, நான் உனக்கு நன்மை செய்ய இருக்கிறேன், நீ வெட்கம் அடைவது இல்லை. யெஷூரனே, உனக்கு உண்டு. காத்திரு நீ காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்கும். சொல்லலாமா எல்லாரும்? காத்திரு கொஞ்சம் காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம், அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம். ஆறு நாளும் ஒவ்வொரு முறை சுத்தியாச்சு. ஏழாவது நாளும் ஆறு முறை சுத்தியாச்சு. நிறைய பேர் விழுந்து போகிறது எங்க தெரியுமா? அந்த ஏழாவது முறை. எவ்வளவு தூரம் நான் ஒன்றையும் பார்க்கலையே, இனிமேலா நான் பார்க்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நீதிமான் ஒரு போதும், கொஞ்சம் பலன் தான் இருக்கிறது, அந்த கொஞ்சம் பலனை நான் பார்க்கிறேன். கொஞ்சம் பலத்துல உண்மையுள்ளவனா இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. சொல்லுங்க, you will never be shaken. நீ அசைக்கப்படுவது இல்லை. உன்னை அசைக்க நினைச்சா அவங்க அசைஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமை அவ்வளவு பெரியது. சொல்லுங்க, இந்த உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அதனாலதான் பால் சொல்றாரு. எனக்கு உண்மையாகவே என்னுடைய அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு எவ்வளவு அழகா பேர் வச்சிருக்கிறாங்க, ஜான் பால். கிறிஸ்துவுக்கு முன்பாக கிறிஸ்துவை அதிகமாக நே அதாவது கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கு முன்பாக கிறிஸ்துவை அதிகமாக நேசித்தவர் ஜான். கிறிஸ்துவுக்கு பிறகு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அப்போஸ்தலனாய் மாறி அவரை அதிகமாக நேசித்தவர் பால். ஜான் பால்னு அவர் என் மேல எனக்கு பேரு எங்க அம்மா வச்சாங்க. ஆண்டவரை அதிகம் அதிகம் அதிகமாய் நேசிக்க அவர் கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல எதை வேணா ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு பக்கம் இயேசுவை வச்சா கண்ணை மூடின இயேசு பக்கம் போயிடுவேன். ஏன்னா அவர் எனக்கு கொடுத்திருக்கிற கிருபை மிக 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 பெரியது.
அவர் கிருபையில் பாரபட்சம் பார்ப்பது இல்லை. யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் அவரை நம்புகிறார்களோ, எல்லாரையும் பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், எல்லாரையும் அவர் ஒரே போல பார்க்கிறார். எல்லாரையும் அவர் சமமாய் பார்க்கிறார். அதனாலதான் நீங்கள் நீதிமான். ஆமென் சொல்லுங்க, நான் நீதிமான். இந்த ஒரு காரியத்தை நாம் உணர்ந்தாலே போதும். நான் நீதிமான் என்கிற ஒரு புரிதல் ஒரு கிறிஸ்தவனுக்கு இருந்தாலே அவனுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைச்சிரும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.